நாளும் கோளும் என்ன செய்யும் நாம் முருகன் இருக்கையில். Play Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுருகன். என்ற முருகபெருமான் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு நண்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் உங்க வாழ்க்கையில எதிர்பார்க்காத முக்கியமான பெயர்ச்சி பலன். ராகு கேது. ராகு போல் கொடுக்க மாட்டார், கேது போல் கெடுத்துட்டு கொடுக்க மாட்டார். இப்படி சொல்லணும் ராகு கேது. இவரை கண்டு எல்லாருமே ரொம்ப ஆச்சரியப்படக்கூடிய ஒரே கிரகம் ராகு கேது பெயர்ச்சி. அதாவது மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். புரட்டாதி நட்சத்திரம் நாலாம் பாவத்துல இருந்து மூணாம் பாவத்துக்கு யார் வர்றது? ராகு பகவான் வர்றார். கால புருஷனுக்கு பதினோராம் வீட்டுல லாபஸ்தானத்துக்கு கும்ப ராசிக்கு ராகு. இது பயங்கரமான ஒரு விசேஷம் பாத்துக்கோங்க. கேது பகவான் சூரிய பகவானுடைய வீட்டுக்கு வர்றார். கரெக்டா பாருங்க, பதினெட்டு மாசம் பதினெட்டு மாசமும் பரபரப்பான மாசமா தான் கண்டிப்பா இந்த ராகு கேது அதிகமா இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு மனிதனும் ராகு கேது வந்துட்டா ஜாதக நோட்டை எடுத்து சீக்கிரம் ஓடுவாங்க. ஏன்னா ஒரு மனிதனை பெரிய லெவலுக்கு கொண்டு போறது ராகு. ஒரு மனிதனை கெடுத்து நல்ல ஒரு ஒரு அனுபவத்தை கொடுத்து யோகத்தை கொடுக்கிறது கேது. அப்ப ராகு கேது நமக்கு நிறைய முக்கியமான கிரகம். இந்த கிரகத்துக்கு உருவம் கிடையாதுங்க. இவர் எந்த வீட்டுல இருக்காரோ அது சொந்த வீடா எடுத்து வேலை செய்வாங்க. அன்பார்ந்த கடகராசி என்பர்களே, பொதுவாக கடகராசி காலபுருஷனுடைய நான்காவது ராசி தாங்க இந்த கடகராசி. இதுலயுமே பாருங்க, ஒரு அன்பான குணம், பாசமான குணம், அனுசரிச்சு போற குணம், ஒரு தன்மையான குணம், நல்ல ஒரு ஒழுக்கமான குணம் கடகராசி என்பவர்கள்ட்ட அதிகமா இருக்கும். இவங்களை மாதிரி யாரும் குடும்பத்தை எடுத்து பக்குவமா பார்க்க முடியாது கடகராசி. கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய குணம் எல்லாமே கடகத்துக்கிட்ட அதிகமா இருக்கும். அன்பை மாதிரி இவங்க மாதிரி யாரும் அன்பா இருக்க முடியாது. ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க கடகராசிக்காரங்க. இந்த பொறுமையாக பார்க்கக்கூடிய வேலைலாம் இவங்க பார்ப்பாங்க. எல்லா விஷயம் கொஞ்சம் உணர்ச்சி வசப்படக்கூடிய நபரா இருக்கும். எதையுமே கற்பனை பயங்கரமா பண்ணுவாங்க கடகம். கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், திறமையான குணம் எல்லாமே பாருங்க இந்த கடகராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். அப்படிப்பட்ட கடகராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ராகு கேது பகவானுடைய கிரக பெயர்ச்சி.
எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போது ராஜா, இதை பத்தி தான் நம்ம பார்க்க ஃபுல்லா நம்ம வீடியோல பார்க்க போறோம். மாய ஜாலமான ஒரு பயிற்சி, மனிதனுக்கு ஒரு முக்கியமான பயிற்சி. இந்த கிரகத்தை கண்டு யாரும் பயப்படாதவங்களே இருக்க மாட்டாங்க. கடகராசிக்கு ரெண்டுல கேது, எட்டுல ராகு. அப்ப எப்படிப்பட்ட ஒரு யோகம் இருக்குது? அப்ப ஒரு அளவு பேராசை, வெளிநாடு பழக்கம், வெளியூர் பழக்கம் எல்லாமே இந்த ராகு பகவானை சொல்றாங்க. நம்முடைய தாத்தாவே ராகு தான் சொல்றாங்க. தாத்தாவுடைய சொத்துல வாழ்றாங்கன்னா கண்டிப்பா அவங்க ரா ஜாதகம் எடுத்து பாருங்க, ராகு பலமா இருப்பார். அடுத்து ஏவல், பில்லி, சூனியம், இதுக்கெல்லாம் ராகு சொல்றாங்க. இதுக்கெல்லாம் காரகர் சொல்றாங்க. நம்முடைய கர்ம வினையை எடுத்து வெளியில காட்டக்கூடிய கிரகமே ராகு தாங்க. திருமண வாழ்க்கையில கலத்திர தோஷம் இருக்குன்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு சர்ப்ப தோஷம் இருக்குது, அந்த தோஷம் இருக்குது, எதை வச்சு சொல்லுவாங்க? இந்த ராகு இதை வச்சுதான் சொல்லுவாங்க. அப்ப ராகுக்குள்ள எல்லா கிரகம் இருந்தா ச காலசர்ப்ப தோஷம், கேதுக்குள்ள எல்லா கிரகம் இருந்தா காலசர்ப்ப யோகம், இப்படி சொல்லணும். இது முப்பது வயசுக்குள்ள ரொம்ப கஷ்டத்தை கொடுத்து அப்படியே காலசர்ப்ப யோகங்கிறது முப்பது வயசுக்கு அப்புறம் நல்லா இருக்கும். இது முப்பது வயசுக்குள்ள நிறைய தடைகளை கொடுக்கும். முப்பது வயசுக்கு அப்புறம் தான் காலசர்ப்ப தோஷம் பயங்கரமா தடையை கொடுக்கும். ஏன்னா இது முக்கியமான கிரகங்கள். அரசியல், அரசாங்கம் எல்லாமே இந்த ராகு இதுதான். சிறைச்சாலையில வேலை பார்க்கறது, பழக்க வழக்கம் பெருசா இருக்கிறது, நம்முடைய உடம்புல புற்றுநோய், நம்ம உடம்புல மர்ம உறுப்பு, காது மூக்கு தொண்டை எல்லாம் நல்லா இருக்கணும், ராகு கேது நல்லா இருக்கணும். ஏன்னா அவ்வளவுக்கு அது முக்கியமான கிரகமா வருதுங்க. கேது என்ன சொல்லுவாங்க? சாமியார் கிரகம்னு சொல்லுவாங்க. கேது வந்தா ஒரு வீட்டை ஒரு கரெக்டா முடிவு எடுக்க முடியாது தெரியுங்களா? கேட்டு பாருங்க. கேது ஒரு மனிதனுக்கு ஒரு குழப்பத்தை கொடுக்கக்கூடிய கிரகம். அதாவது அம்மாவுடைய அப்பாவை காட்டக்கூடிய கிரகம். குறுகிய மனப்பான்மை இருக்கும், தனிமையை விரும்புவார். எதுலையுமே இவருடைய இவருடைய கேரக்டரை டக்குன்னு புரிஞ்சுக்க முடியாது. சதி வேலை, அது ஜடாமுடி. ஆன்மீகத்துல பெருசா போகணும்னா கண்டிப்பா இவருடைய வேணும். பல புரோகிதம் படிக்கணும்னா கண்டிப்பா இது வேணும். அழுக்கு கூட போட்டிருப்பாங்க, ரொம்ப ஞானம் இருக்கும் அதிகமா இவருக்கு. கேதுவுடைய ஆதிக்கத்துல பிறந்தாங்கன்னா எதுவுமே சொல்லிக் கொடுக்க தேவையில்லை, எந்த வேலையும் பார்த்தோம்னா மைண்ட் பவர் அதிகமா இருக்கும். இதுதான் இந்த ராகு கேதுவுடைய காரகம். இப்ப பாருங்க, ராகு பகவான் எட்டாம் இடத்துல, கேது பகவான் ரெண்டாம் இடத்துல. அப்ப எல்லாரும் என்ன சொல்லுவாங்க? ராகு கேதுக்கு எடுத்து அப்படியே பிரட்டி போட்டுருவாரு. இப்பதான் அஷ்டம சனியெல்லாம் கஷ்டப்பட்டு வந்தேன், இனிமையாச்சும் நல்லா இருக்குமா இருக்காதுன்னு சொல்லி ஒரு குழப்பத்துல போவீங்க. தயவு செய்து உங்க குழப்பத்தை மட்டும் பெரிய அளவுல யோசிச்சு உங்க வாழ்க்கைய விட்டுறாதீங்க. ராகு கேதுங்கிறது நல்ல ஒரு அமைப்புலதான் இருக்கும், உங்களுக்கு நல்ல பலன் தான் கொடுக்கும். ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, கெட்டவர் கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் உங்களுக்கு இப்ப இருக்குது. இப்ப என்ன ரீசன் பாத்தீங்கன்னா ஒரே விஷயம் ஒரே விஷயம் தான். ஏன்னா இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா அந்த அஷ்டம சனி என்ன பண்ணுச்சு? திருமணத்தை நடக்க விடாம தடை பண்ணுச்சு, கணவனுக்குள்ள ஒற்றுமையை தடை பண்ணுச்சு, நண்பர்கள் கூட்டாளிட்ட ஒரு பிரச்சனை வந்துச்சு, வண்டி வாகனத்தை எத்தனை பேர் விபத்து வந்துச்சு, எத்தனை பேர் கண்டம் வந்துச்சு, வேலை உத்தியோகம் நிரந்தரமா அமையலை, எத்தனை பேர் வேலையை மாத்திட்டு எத்தனை பேர் வேலையை விட்டுட்டு இன்னும் வேலைக்காண்டி எத்தனை பேர் அப்ளிகேஷன் போட்டுட்டு அலைகிறீங்க. கேளுங்க, அதெல்லாம் கடகராசி ஆமான்னு சொல்லுவாங்க. இடம் பிரச்சனை எத்தனை பேருக்கு இருந்துச்சு, பூர்வீக சொத்து எவ்வளவு பேருக்கு பிரச்சனை இருந்துச்சு. ரீசெண்டா ஒரு மூணு மாசமா நான் சொல்றேன். குழந்தைகளுக்கு மருத்துவ செலவு இல்ல, பூர்வீக சொத்துல ஒரு பிரச்சனை இல்ல, தொழில ஒரு சரியான ஒரு அமைப்பு இல்ல, நல்ல ஒரு சிந்திச்சு செயல்பாடு பண்ண முடியும் ஒரு மனக்குழப்பத்துக்கு எத்தனை பேர் நீங்க போயிருக்கீங்க.
எனக்கு கோபமா வருது, என்னால கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படின்னு எத்தனை பேர் சொல்றீங்க? காசு பணத்தை எங்கிட்ட கொடுத்து போட்டு அந்த பணத்தை வாங்க முடியாம தடுமாறுறீங்க. இப்ப வாங்கினாங்க, இந்த நாளைக்கு தெரிஞ்சு வாங்கினா அந்த பணம் போச்சுங்க அப்படிம்பீங்க. வீடு கட்ட முடியல, இடம் வாங்க முடியல, பூமி வாங்க முடியல, எல்லாமே தடையா இருக்கு லைஃப்ல. இது இப்படிதான் நான் இருப்பேனா, இதுமே எனக்கு ஒரு நல்ல காலமே பிறக்காதா அப்படிங்கிற சிந்தனைக்கு எத்தனை பேர் போனீங்க கடகராசிக்காரங்க? ஏன்னா அவ்வளவு கிரகமுமே ஜனவரி மாசத்துல இருந்து எல்லாமே வக்ரத்துல இருந்துச்சு, சரியான ஒரு பலத்துல இல்ல. ஓப்பனா சொல்ல போனா இதான் விஷயம். இப்ப எல்லா கிரகமும் பலமா இருக்கு. எல்லாரும் சொல்லுவாங்க ரெண்டுல கேது இருக்கு, எட்டுல ரா எல்லாரும் ரெண்டுல கேது கூட பெருசா பேச மாட்டாங்க. எட்டுல ராகு இருக்கு, பெரும் கண்டத்தை கொடுத்துருமோ, மருத்துவ சொல்ல கொடுத்துருமோ, பிரச்சனை கொடுத்துருமோ, வம்போல கொடுத்துருமோ அப்படின்னா இருக்கக்கூடாது. கேது நிற்கக்கூடிய நட்சத்திரம் எடுத்து அப்படியே பார்த்து ஆய்வு பண்ணி பாருங்க, சூப்பரா இருக்கும். குருவோட சாரத்துல தான் போறாரு. குரு உங்களுக்கு எப்போதுமே உங்க ராசியில உச்சமாவாரு. அப்ப இவர் கெடுப்பாராங்க, சான்ஸே இல்ல ராஜா. மூணு பாதம் புரட்டாதி நட்சத்திரத்துல போற வரைக்கும் உங்களுக்கு லக்கு தான். ஓப்பனா சொல்றேன், கேது சூரியோட கால்ல போகுது, உங்களுக்கு வருமான காலில் கேது போறாரு, ராகு வந்து குருவோட சாரத்துல போறாரு. அப்ப என்ன இங்க பாதிப்பு இருக்குமா? இருக்கவே இருக்காது. இடம் வாங்கி வீடு கட்ட ரெடியா இருங்க. இதுதான் ராகு கேது பயிற்சி. பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் இடம் வாங்கி வீடு கட்ட ரெடியா இருங்க. ஏதோ வகையில ஒரு இடத்த வாங்குவீங்க. உங்க தாத்தா சொத்து, உங்களுடைய அப்பாவுடைய சொத்து, உங்க அம்மாவுடைய சொத்து ஏதாச்சும் வந்து சேரும். இதான் ஓப்பனா சொல்ல போனா ஒரு முதல் பலன் இதான். ஒரு விரைய செலவு கண்டிப்பா இருக்குது குடும்பத்துல. ஏன்னா ஒரு சுபகாரியம் இருக்குது. திருமண பேச்சு பேசி முடிச்சு கல்யாணம் எத்தனை பேர் பண்ண போறா மட்டும் பாருங்க. இந்த ராகு கேது பயிற்சியில பிடிச்ச பெண்ணு மன வாழ்க்கையே வரும் பாருங்க. எதிர்பார்த்த பெண்ணு சூப்பரா அமையும் பாருங்க. வீட்டுல உள்ள கோர்ட்டு கோர்ட்டு கேஸ் பிரச்சனை சரியாகும் பாருங்க. இடம் வாங்கக்கூடிய பூமி வாங்கக்கூடியவங்க எத்தனை பேருக்கு வந்து சேரும் மட்டும் பாருங்க. நண்பர்கள் பழக்க வழக்கம் மூலம் நிறைய எத்தனை பேர் காரியத்தை சாதிக்க போறா மட்டும் பாருங்க. கூட்டாளிகள் சொத்து சூப்பரா இருக்கும் பாருங்க. கூட்டாளிகளோட பழக்க வழக்கம். திருமணத்தில் உள்ள கோர்ட்டு கேஸ் விலகி ம கணவன் ஒற்றுமையா வாழக்கூடிய நேரம், அங்கீகாரமான நேரம் வரும். குழந்தை பாக்கியம் எத்தனை பேர் கிடைக்கும் மட்டும் பாருங்க. சகோதர சகோதர மன வருத்தம் இனிமே இருக்காது பாத்துக்கோங்க. வெளிநாட்டை வேலை பார்க்கறவங்க வெளியூர்ல வேலை பார்க்கறாங்க எத்தனை பேருக்கு ப்ரொமோஷன் தேடி வருது மட்டும் பாருங்க. ஏன் வேலை உதவியில ப்ரொமோஷன் வரும் வெளிநாட்டை மட்டும் சொல்றீங்க, என்ன காரணம் கேட்பீங்க. குரு பன்னெண்டாம் இடத்துல போய் நிக்கிறாரு. எங்க? புதனுடைய வீட்டுல. அப்ப வேலை உத்தியோகத்தை தான் அவர் பார்த்துக்கிட்டே இருப்பாரு. ஆறாம் இடத்தை அவர் ஏழாம் பறவையா பார்த்துக்கிட்டே இருப்பாரு. வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷன் வருமா வராதா? எனக்கு பின்னாடி வேலை பார்த்தவன் பெரிய ஆள் ஆகிட்டான், ஆனா நான் என்னால முடியல. ஆனா குரு உங்களுக்கு பன்னெண்டுல உட்கார்ந்து கெடுக்க மாட்டாரு. ஏன்னா குரு உங்க ராசியில உச்சமாவார். அவர் கெடுக்கக்கூடிய கிரகமே கிடையாது. கடகத்துக்கு மட்டும் குரு எப்போதுமே நல்லவர் தான். ஏன்னா அவர் பாக்கியாதிபதி. உங்களுக்கு பாக்கியம்னா நம்ம கிடைக்கக்கூடிய நல்ல விஷயத்தை காட்டக்கூடிய கிரகங்க. அப்ப எல்லாருமே கடகராசி குரு பாதிக்கு பாதிக்கும் தயவு செய்து சொல்லிடாதீங்க, அது நல்லதை மட்டும் தான் செய்யும். இந்த ராகு கேதும் திடீர் யோகத்தை கொடுக்கும். வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், வெளிநாட்டுல படிக்கிறீங்கன்னா அங்கேயே வேலை கிடைக்கலாம். இப்ப வேற கண்ட்ரி விட்டு வேற கண்ட்ரி நிறைய பேர் மாறலாம். இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்க போறாரு. ஒரு தலைமை பொறுப்பு, தந்தையோட உடல் ஆரோக்கியம், தாயோட ஆரோ ஆரோக்கியத்துல ரொம்ப பிரச்சனை இருந்துச்சு, இப்ப நல்லா இருக்கும். சொந்தமா தொழில் பண்றவங்க அஷ்டம சனி முடிஞ்சிருச்சு, ஆறு அடிச்சு வச்சு பட்டையை கலப்புங்க தொழில்ல.
மே மாசம் கடைசிக்கு அப்புறம் கண்டிப்பா பண்ணி தான் ஆகணும். மே மாசம் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் அந்த ராகு கேது பெயர்ச்சி தொழில் பண்ணி தான் ஆகணும். தொழில பயங்கரமா இன்க்ரீஸ் ஆகும், லாப வருமானம் நல்லா இருக்கும். ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் ஏஜென்சி நல்லா இருக்கும். ரியல் எஸ்டேட் பிசினஸ் சூப்பரா இருக்கும். எந்த காரியம் எடுத்தாலும் வெற்றி. ஒரு ஆசிரியர் வேலை சூப்பரா இருக்கும். இரும்பு சம்பந்தப்பட்ட வேலை, நெருப்பு சம்பந்தப்பட்ட வேலை, மெக்கானிக் பில், நகை வச்சிருக்கவங்க, ஆசிரியர் வேலை பார்க்கவங்க எல்லாத்துக்கும் பாருங்க சூப்பரான அமைப்பை அமைச்சு கொடுப்பார். இப்ப இருங்க ராஜா லாட்டரி யோகத்தை. எத்தனை பேருக்கு லாட்டரி யோகத்துல ஆசை இருக்குது? ஜாதக பார்த்து தசாபதி பார்த்து கரெக்டா மூவ் பண்ணிடுங்க, கண்டிப்பா லாட்டரி யோகம் நூத்துக்கு நூறு பர்சன்ட் அடிக்கும். ஏன் எட்டுல ராகு இருக்கனால, குரு சாரத்துல போறதுனால வெளிநாடு வெளியூர்னா லாட்டரி யோகத்தை அள்ளி கொடுத்துருவாரு. வீடு, வண்டி, வாகனம், வெளிநாடு, லாட்டரி யோகம், இது ரெண்டுமே சூப்பரா இருக்கும் ராகு கேது பயிற்சி. ஆனா சுப செலவு கண்டிப்பா பண்ணிக்கோங்க இந்த ராகு கேது பயிற்சி. இதான் இந்த கடகராசியை பொறுத்தவரை இந்த ராகு கேது பயிற்சி கொடுக்கக்கூடிய பலன். பெண்களுக்கு எல்லாமே வெற்றியா வரும். அரசியல் வாழ்க்கை நல்லா இருக்கும். எத்தனை பேர் அரசாங்க எக்ஸாம் எழுதுறீங்க, ரிசல்ட் சூப்பரா வரும், பயப்படாதீங்க. அதிக மதிப்பெண் எடுப்பீங்க, பயப்படாதீங்க. உடம்பு ஆரோக்கியம், ஹெல்த்தோட இருப்பீங்க. எல்லாரும் ராகு கேது வந்துச்சு மருத்துவமனைக்கு படுப்பேன் அப்படின்னா கிடையவே கிடையாது. பெருசா இஷ்யூ இருக்காது. மற்ற கிரகத்தோட சப்போர்ட் இருக்கு. தைரியமா கடகராசி தைரியத்தை விடாம தன்னம்பிக்கையோட வந்து கண்டிப்பா வெற்றியை நோக்கி மட்டும் தான் நீங்க போகணும். பாத்துக்கங்க, உங்களுக்கு எல்லாமே எதிர்காலம் சூப்பரா இருக்கும். இப்ப நட்சத்திர பலன் வரக்கூடிய முதல் நட்சத்திரம் புனர்பூசணத்துல பிறந்தவங்க ரொம்ப பொறுமையான சாலி. நீங்க ரொம்ப அவசரப்பட மாட்டீங்க, எல்லாருமே அனுசரிச்சு போவீங்க. குடும்பத்து மேல ரொம்ப அக்கறை எடுத்துப்பீங்க. அம்மா அப்பா மாதிரி உங்க குடும்பத்தை எடுத்து நீங்க தான் பாப்பீங்க. ஏன் கவலைப்படுறீங்க? இனிமே உங்க கவலையை விட்டுருங்க, எல்லாமே நல்லதா இருக்கும் உங்களுக்கு. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்புகளில் ஒரு மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம் எல்லாமே சூப்பரா இருக்கும். வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் நல்லா இருக்கும். அதே மாதிரி வேலை உத்தியோகம் நல்லா இருக்கும். மெயினாக நகை கடை வச்சிருக்கவங்க, ஷேர் மார்க்கெட்டிங், பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, ஐடிஎஃப்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் எல்லாருக்கும் நல்ல ஒரு ஒரு எதிர்காலம் சூப்பரா இருக்கு பாருங்க. ஆனா சுப செலவு கண்டிப்பா பண்ண போறீங்க. வெளிநாட்டுல வேலை மாத்தலாம், வெளியூர்ல வேலை மாத்தலாம், இங்க உள்ளவங்க வேலை மாத்தலாம், அரசாங்க வேலை கிடைக்கலாம், இல்ல அரசு மூலம் அனுகூலம் வரலாம். இது எல்லாமே சூப்பரா இருக்கு, பாத்துக்கோங்க. நல்ல ஒரு சூப்பரான வாழ்க்கையை வாழ போறீங்க. அடுத்து பாத்தீங்கன்னா அதாவது இந்த புனர்பூசணத்துக்கு அப்புறம் தான் பூசணத்துல பிறந்தவங்க ஒரு ரொம்ப கஷ்டப்பட்டீங்க. இந்த அஷ்டம சனியில ஆட்டி படைச்சு லைஃபே வெறுத்து போனாப்புல பேசுறீங்க. இனிமே லைஃப்ல எல்லாமே உங்க பக்கம் சாதகமா வரும். பூர்வீக சொத்து கிடைக்க போகுது, அப்பாவுடைய சொத்து கிடைக்க போகுது, இல்ல அம்மாவுடைய சொத்து கிடைக்க போகுது, வெளிநாடு யோகம் வரும்போது, வெளியூர் யோகம் வருது, கணவனை ஒற்றுமை நல்லா இருக்க போது, திருமணம் ஆகாத திருமணம் முடிய போகுது. இதுதான் ஃபர்ஸ்ட் பலன். ஒரு நல்ல காரியம், நல்ல செலவு கண்டிப்பா இந்த ராகுகேது பெயர்ச்சியால் இந்த பூசணத்துல பிறந்தது நல்லா பர்ஃபெக்டா வேலை செய்யும், பாத்துக்கோங்க. நீங்க கரெக்டா பயணி உங்க பக்கம் வெற்றி தேடி வரும். அடுத்து பாத்தீங்கன்னா ஆயில்யத்துல பிறந்தவங்க எப்பப்பப்பா ரொம்ப குழப்பத்துக்கு போய் ஒரு தடுமாற்றத்துக்கு போய் நல்ல சிந்தனை இல்லாம நிறைய தடைகளை இழந்து அம்மா அப்பாவுக்கு மருத்துவ செலவு பார்த்து ரொம்ப ஒரு குழப்பத்துக்கு போய் நல்ல ஒரு சிந்தனை இல்லாம எல்லாமே இருந்தீங்க. இப்ப நல்ல சிந்தனை உங்களுக்குள்ள வரும். ஒரு தலைமை பொறுப்பு போக போறீங்க. வெளிநாடு யோகம் வருது, வெளியூர் யோகம் வருது, படிப்புகளில் பயங்கரமான வெற்றியை பார்க்க போறீங்க. எது வந்தாலும் அறிவை வைத்து கண்டிப்பா மூவ் பண்ணிப்பாங்க, நல்லா இருக்கும். அக்கௌண்ட்ஸ், கணக்கில், ஷேர் மார்க்கெட், கமிஷன் ஏஜென்சி, ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர் எல்லாத்துக்கும் பாருங்க நல்ல ஒரு வெற்றிகள் தேடி வருது. கணவன் ஒற்றுமை ஃபர்ஸ்ட் நல்லா இருக்கும் பாத்துங்க. வரக்கூடிய ராகு கேது பெயர்ச்சி கடகத்தை பொறுத்தவரை களை கட்டக்கூடிய பயிற்சியாகவே அமைகிறது.